நூறு கிராம் எடை அதிகமாக இருந்ததால் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியிலிருந்து இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். ஐம்பது கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் பங்கேற்றிருந்த வினேஷ் போகத் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் பலம் வாய்ந்த சீன வீராங்கனையை வீழ்த்தியிருந்தார். காலிறுதியில் உக்ரைன் வீராங்கனையையும் அரையிறுதியில் கியூபா வீராங்கனையையும் வீழ்த்தி பதக்கத்தை உறுதி செய்திருந்தார் வினேஷ் போகத். இந்த நிலையில் திடீர் திருப்பமாக ஐம்பது கிலோ எடையை விட சில நூறு கிராம்கள் அதிகம் இருந்ததால் வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இதை இந்திய ஒலிம்பிக் கூட்டமைப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. ஒலிம்பிக் வரலாற்றில் மல்யுத்தத்தில் மகளிர் பிரிவில் இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை என வினேஷ் போகத்துக்கு பாராட்டுகள் குவிந்து வந்த நிலையில் இந்த திடீர் பின்னடைவு இந்திய விளையாட்டு ரசிகர்களிடையே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அரையிறுதிப் போட்டிக்கு பிறகு வினேஷ் போகத் சுமார் இரண்டரை கிலோ எடை அதிகரித்த தகவல் வெளியாகியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஐம்பது கிலோ மல்யுத்த எடை பிரிவில் பங்கேற்ற வினேஷ் போகத் செவ்வாய்க்கிழமை காலை போட்டி தொடங்குவதற்கு முன்னதாக நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் கிலோ எடை இருந்தார். அது விதிமுறைக்கு உட்பட்டு இருந்த நிலையில் அவர் போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டார். அடுத்தடுத்து மூன்று போட்டிகளில் வென்று இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய நிலையில் வினேஷ் போகத் எடை ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஏழு கிலோவாக அதிகரித்துள்ளது. இதையடுத்து இரவு முழுவதும் தீவிர பயிற்சி மேற்கொண்டார் வினேஷ் போகத். மேலும் தண்ணீர், உணவு எடுத்துக் கொள்ளவில்லை. ஒரு கட்டத்தில் உடல் எடையை குறைப்பதற்காக வினேஷ் போகத்தின் தலைமுடியையும் வெட்டியுள்ளனர். மேலும் ரத்தத்தை வெளியேற்றவும் முயற்சித்துள்ளார். எனினும் எதுவும் பலன் தரவில்லை. அவரது எடை ஐம்பது புள்ளி ஒரு கிலோ இருந்த நிலையில் போட்டியிலிருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டார்.
ஒலிம்பிக் மல்யுத்த போட்டியில் வீரர்களுக்கான எடை கணக்கீடு எப்படி செய்யப்படுகிறது, எடை கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் உடனடியாக எடையை குறைக்க வீரர்கள் மேற்கொள்ளும் உத்திகள் என்ன என்பது குறித்து விளக்குகிறார் சிறப்பு செய்தியாளர் பாலவேல் சக்கரவர்த்தி.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் நூறு கிராம் எடை கூடுதலாக இருந்தார் என்கிற காரணத்தால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். மல்யுத்த வீரர்களுக்கான இந்த எடை நிர்ணயம் என்பது என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற விவரங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். மல்யுத்த வீரர்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் போட்டி நாளன்று காலையில வீரர்களினுடைய எடை என்பது பரிசோதனை செய்யப்படும். இந்த எடை என்பது அனுமதிக்கப்பட்ட அளவை விட கூடுதலாக எடை இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் விதிமுறை. ஒருவேளை ஐம்பது கிலோ எடை பிரிவு அப்படின்னா அதனுடைய எடை குறைவாக இருக்கலாமே தவிர கூடுதலாக ஒரு ஐம்பது கிராம் கூட இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் வீரர்கள் அணியக்கூடிய அந்த உடையையும் சேர்த்துத்தான் எடை என்பது கணக்கீடு செய்யப்படுகிறது. அதே நேரத்தில் எடை அதிகமாக இருக்கும் பட்சத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, போட்டியினுடைய முதல் நாள்ல எடையை நிரூபிப்பதற்கு வீரர்களுக்கு தரப்படக்கூடிய நேரம் என்பது முப்பது நிமிடங்கள். அந்த முப்பது நிமிடங்கள்ல வீரர்கள் எடையை நிரூபிக்கணும். ஒருவேளை எடை அதிகமாக இருக்கும் பட்சத்துல வீரர்கள் அந்த எடையை குறைப்பதற்கான முயற்சியில ஈடுபடுவாங்க. ஒருவேளை எடை கூடுதலாக இருக்கும் பட்சத்தில் முப்பது நிமிடங்களுக்கு பிறகும் அந்த எடையை குறைக்க முடியல அப்படின்னா போட்டியிலிருந்து வீரர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள். அது ஒருவேளை அந்த முதல் நாள்ல அவர்கள் வெற்றி பெற்று இரண்டாவது நாளுக்கு வரும் பட்சத்துல இரண்டாவது நாளிலும் எடை பரிசோதனை செய்யப்படும். அப்படி அவர்களுக்கு கொடுப்பதற்கான நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வெறும் பதினைந்து நிமிடங்கள் மட்டும்தான் வீரர்களுக்கு அந்த நேரம் என்பது கொடுக்கப்படும். சரி, உடனடியா வீரர்கள் அந்த எடை குறைப்பு நடவடிக்கையில ஈடுபடணும். அதற்கு என்னெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற விவரங்களை நம்ம பார்க்கலாம். அப்படி பார்த்தோம்னா பாடியை டீஹைட்ரேட் பண்றது, அதாவது நீர்ச்சத்தை உடலில் இருந்து இழப்பது அப்படிங்கிறது வீரர்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாம அது டீஹைட்ரேட் பண்றது அப்படின்னா அதுல முதன்மையான விஷயம் வியர்வையை வெளியேற்றுவது. சானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டீம் பாத் எடுக்கிறது வீரர்களுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதற்கு பிறகு இயற்கையான உபாதைகளை வெளியேற்றுவது, சிறுநீர் மலம் கழிக்கிறது அப்படிங்கிறதும் கூட உடல் எடையை குறைப்பதற்கான ஒரு உத்தியாக பார்க்கப்படுகிறது. தலைமுடியை வெட்டுவதும் கூட அந்த எடை குறைப்புக்கான ஒரு நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. ஈவன் வினேஷ் போகத்தும் கூட தன்னுடைய தலைமுடியை வெட்டி அந்த உடல் எடையை குறைப்பதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கிப்பிங் பண்றது, அப்புறம் ஸ்பிரிண்ட் அப்படின்னு சொல்ற வேகமாக ஓடுவது அப்படிங்கிற சில விஷயங்களையும் கூட வீரர்கள் தங்களுடைய அந்த உடல் எடையை உடனடியாக குறைப்பதற்கான நடவடிக்கையாக செய்கிறார்கள். ஆனா இதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு அந்த குறிப்பிட்ட எடை பிரிவை விட ஐம்பது கிராம் நூறு கிராம் கூடுதலாக இருந்தாலும் அவர்கள் நிச்சயம் அந்த போட்டியில் விளையாட முடியாமல் தகுதி நீக்கம் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் போட்டியினுடைய விதிமுறையாக இருக்கிறது.
நீர்ச்சத்து குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற வினேஷ் போகத்தை இந்திய ஒலிம்பிக் கூட்டமைப்பு தலைவர் பி டி உஷா நேரில் சந்தித்தார். எடை அதிகமாக இருந்ததால் மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் அதை குறைக்கும் முயற்சியில் ஈடுபட்டார். எனினும் ஐம்பது கிலோ எடையை விட நூறு கிராம் அதிகமாக இருந்ததால் அவர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் அவருக்கு நீர்ச்சத்து குறைவு ஏற்பட்ட நிலையில் பாரிஸ் ஒலிம்பிக் இல்லத்தில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரை பி டி உஷா சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். இந்நிலையில் வினேஷ் போகத் சிகிச்சைக்கு பின் அவரது அறைக்கு திரும்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மூன்றாவது முறையாக ஒலிம்பிக்கில் பங்கேற்றுள்ள வினேஷ் போகத் இதுவரை எந்த பதக்கமும் வெல்லாமல் ஏமாற்றமடைந்துள்ளார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ரியோ ஒலிம்பிக்கில் நாற்பத்தி எட்டு கிலோ எடை பிரிவில் வினேஷ் போகத் தனது இருபத்தி இரண்டு வயதில் பங்கேற்றார். இதில் கால் இறுதியில் தோல்வியடைந்து வெளியேறினார். இதையடுத்து இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு டோக்கியோவில் நடைபெற்ற ஒலிம்பிக்கில் ஐம்பத்து மூன்று கிலோ எடை பிரிவில் பங்கேற்ற வினேஷ் போகத் பார்வை குறைபாடு காரணமாக இரண்டாவது சுற்றிலேயே வெளியேறினார். இந்திய மல்யுத்த கூட்டமைப்பு தலைவராக இருந்த பிரிஜ்பூஷன் சிங்குக்கு எதிராக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வினேஷ் போகத் உள்ளிட்ட வீராங்கனைகள் பாலியல் புகார் தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். டெல்லி ஜந்தர் மந்தரில் போராட்ட களத்திலேயே பயிற்சி மேற்கொண்டார் வினேஷ் போகத். தொடர்ந்து முழங்காலில் ஏற்பட்ட காயத்துக்கு அறுவை சிகிச்சை செய்து கொண்டார். பின்னர் ஐம்பத்து மூன்று கிலோ எடை பிரிவிலிருந்து ஐம்பது கிலோவுக்கு மாறினார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் ஐம்பது கிலோ எடை பிரிவில் பங்கேற்ற அவர் துரதிருஷ்டவசமாக பதக்க வாய்ப்பை இழந்துள்ளார்.
வினேஷ் போகத்துக்காக விதிகளை மாற்ற முடியாது என சர்வதேச மல்யுத்த அமைப்பு விளக்கம் அளித்துள்ளது. நூறு கிராம் எடை அதிகரித்ததற்காக ஐம்பது கிலோ ஃப்ரீ ஸ்டைல் மல்யுத்த பிரிவு தங்கப்பதக்கத்துக்கான போட்டியிலிருந்து இந்தியாவின் வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இது தொடர்பாக விளக்கம் அளித்துள்ள சர்வதேச மல்யுத்த அமைப்பின் தலைவர் நானட் லெலோவிக், விதி அனைவருக்கும் பொதுவானதே என்றார். வினேஷ் போகத்துக்காக விதிகளை மாற்ற முடியாது என்ற அவர், எந்த ஒரு தடகள வீரரும் இயல்பான எடையின் அடிப்படையில் போட்டியில் பங்கேற்க வேண்டும் என்றார்.
ஒலிம்பிக்கில் இருந்து வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது மிகுந்த வருத்தம் அளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்திருக்கிறார்.
வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது மிகுந்த வருத்தம் அளிப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர் வினேஷ் போகத் சாம்பியன் என்று புகழ்ந்துள்ளார். வினேஷ் போகத்தின் விடாமுயற்சி மற்றும் சவால்களை எதிர்கொள்ளும் ஆற்றல் குறித்து தனக்கு நன்றாக தெரியும் என்று கூறியுள்ள பிரதமர் மோடி தாங்கள் அனைவரும் அவருக்கு உறுதுணையாக இருப்பதாகவும் வலிமையுடன் மீண்டு வருமாறும் ஆறுதல் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் வினேஷ் போகத் விவகாரம் தொடர்பாக இந்திய ஒலிம்பிக் கூட்டமைப்பு தலைவர் பி டி உஷாவிடம் பிரதமர் மோடி ஆலோசனை மேற்கொண்டார்.
ஒலிம்பிக் போட்டியில் இருந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டாலும் நூற்று நாற்பது கோடி மக்களின் இதயங்களில் அவர் சாம்பியனாக இருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு புகழாரம் சூட்டியுள்ளார். அவர் தனது எக்ஸ் பதிவில் வினேஷ் போகத்தின் சாதனைகள் ஒவ்வொரு இந்தியரையும் பரவசப்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். அவரது அயராத உழைப்பு இந்தியாவில் இருந்து வருங்கால உலக சாம்பியன்களை ஊக்குவிப்பதாகவும் எதிர்காலத்தில் அவருக்கு பல விருதுகள் கிடைக்க வாழ்த்துவதாகவும் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தனது பதிவில் வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பது துரதிருஷ்டவசமானது என தெரிவித்துள்ளார். வினேஷ் போகத் விட்டுக் கொடுப்பவர் அல்ல எனவும் அவர் மீண்டும் வலுவாக களத்திற்கு வருவார் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் புகழாரம் சூட்டியுள்ளார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் பதிவில் பதக்கத்தை இழந்தாலும் மக்களின் மனங்களை வினேஷ் போகத் வென்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். வினேஷ் போகத்தின் வலிமை மற்றும் இறுதிப் போட்டிக்கான பயணம் கோடிக்கணக்கான இந்திய மகள்களுக்கு உத்வேகம் அளித்துள்ளதாகவும் கூறியுள்ளார்.
மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தகுதி நீக்கம் செய்யப்பட்டது குறித்து சர்வதேச ஒலிம்பிக் கமிட்டியில் இந்திய ஒலிம்பிக் சங்கம் கடும் ஆட்சேபத்தை தெரிவித்துள்ளதாக மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் விளக்கமளித்த அவர், பாரிஸில் உள்ள இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவர் பி டி உஷாவிடம் இவ்விவகாரம் தொடர்பாக பிரதமர் மோடி கேட்டறிந்ததாகவும் குறிப்பிட்டார்.
प्रधानमंत्री जी ने स्वयं उसके साथ बातचीत करके उचित कार्यवाही करने के लिए, उचित एक्शन लेने के लिए भी उसको कहा गया।
வினேஷ் போகத் தகுதி நீக்க விவகாரத்தை மத்திய அரசு முறையாக கையாளவில்லை என கூறி இந்தியா கூட்டணியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்தனர். இரு அவைகளிலிருந்தும் வெளியேறிய நிலையில் நாடாளுமன்றத்துக்கு வெளியே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
வினேஷ் போகத் தகுதி நீக்க விவகாரத்தில் சதி இருக்கக்கூடும் என சந்தேகிப்பதாக குத்துச்சண்டை வீரர் விஜேந்தர் சிங் தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் தொடரில் ஆண்கள் பாக்ஸிங் பிரிவில் இந்தியாவுக்காக பதக்கம் வென்ற ஒரே வீரரான விஜேந்தர் சிங் விளையாட்டுத் துறையில் இந்தியா வளர்வதை விரும்பாதவர்கள் சதியில் ஈடுபட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார்.
इस तरह ओलंपिक से बाहर करना यार, that's not good और वाजिब नहीं है, because बहुत मुश्किल है, बहुत मुश्किल है, ऐसा नहीं करना चाहिए था। और because हम जो वेट होते हैं हमारे, uh, जैसे बॉक्सिंग में हम वेट कम कर देते हैं uh, बहुत सारे, तो तो पाँच दस पाँच किलो लाइक एक रात में हम कम कर सकते, पाँच से छः K G, it's not a big deal for us.
Vinesh போகத்திற்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் கிரிக்கெட் வீரர் சுனில் கவாஸ்கர், இந்தியா கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்றார். மல்யுத்த வீராங்கனைகள் நிஷா தகியா மற்றும் வினேஷ் போகத் ஆகியோரின் தைரியமும் உறுதியும் ஒட்டுமொத்த தேசத்தையும் ஊக்கப்படுத்தியுள்ளதாக சச்சின் டெண்டுல்கர் பதிவிட்டுள்ளார்.
பாரிஸ் ஒலிம்பிக்கில் இரட்டை பதக்கம் வென்று இந்தியா திரும்பிய மனு பாக்கர் சோனியா காந்தியை சந்தித்து வாழ்த்து பெற்றார். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இரட்டை வெண்கலப் பதக்கம் வென்று நாடு திரும்பிய மனு பாக்கருக்கு டெல்லி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாரிஸ் ஒலிம்பிக் துப்பாக்கிச் சுடுதலில் பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் தனிப்பிரிவில் இந்திய வீராங்கனை மனு பாக்கர் வெண்கலப் பதக்கம் வென்றார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பத்து மீட்டர் ஏர் பிஸ்டல் கலப்பு பிரிவில் சரப்ஜோத் சிங்குடன் இணைந்து மனு பாக்கர் வெண்கலப் பதக்கத்தை வசப்படுத்தினார். இதன் மூலம் ஒரே ஒலிம்பிக் போட்டியில் இரட்டை பதக்கங்களை வென்ற முதல் இந்தியர் என்ற பெருமையை மனு பாக்கர் பெற்றார். இந்நிலையில் பதக்கங்களுடன் நாடு திரும்பிய மனு பாக்கருக்கு டெல்லி விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
कोशिश कर रही थी मैं कि अच्छे से अच्छा हो, जितना अच्छा हो सके मैं बस कोशिश करती रहूँ प्रदर्शन करने का और जो मेरी टेक्निक है बस उसको फॉलो करूँ। तो इतना ज़्यादा मेडल के बारे में नहीं सोच रही थी, बस कोशिश कर रही थी कि अच्छा करूँ।
तो आपने कहा था आलू के पराठे खाओगे और आके आलू के पराठे खा लिए, कैसा कैसा लग रहा है?
जी बहुत अच्छा लग रहा है क्योंकि बहुत लंबे समय से मैंने इंडियन खाना नहीं खाया था अच्छे से, और यहाँ पहले ही स्वागत में मुझे आलू के पराठे और बहुत सारे और व्यंजन खाने को मिले, तो बहुत अच्छा लगा।
பாரிஸ் ஒலிம்பிக் நிறைவு விழாவில் மனு பாக்கர் தேசிய கொடியை ஏந்துவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் அவர் நாடு திரும்பியதால் ஒலிம்பிக் நிறைவு விழாவில் தேசிய கொடியை ஏந்தப் போவது யார் என்ற ஆர்வம் ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாளை ஒட்டி அவரது நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார்.
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் நினைவு நாளையொட்டி அமைதி பேரணி சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். திமுக முன்னாள் தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான மறைந்த மு கருணாநிதியின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் புதன்கிழமை அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி சென்னை ஓமந்தூரார் வளாகத்திலிருந்து மெரினா கடற்கரையில் உள்ள கருணாநிதியின் நினைவிடம் வரை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் திமுகவினர் அமைதி பேரணி மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து அண்ணா நினைவிடத்திற்கு சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் கருணாநிதியின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து முதலமைச்சர் அஞ்சலி செலுத்தினார். திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கனிமொழி, ஆ ராசா, ஜெகத் ரட்சகன், அமைச்சர்கள் துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின், கே என் நேரு, சேகர் பாபு உள்ளிட்டோரும் கருணாநிதிக்கு அஞ்சலி செலுத்தினர்.
தமிழ்நாடு அமைச்சரவைக் கூட்டம் வரும் பதிமூன்றாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் கூடுகிறது. தமிழ்நாட்டிற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் இருபத்தேழாம் தேதி அரசு முறை பயணமாக அமெரிக்கா செல்கிறார். வரும் பதிமூன்றாம் தேதி காலை பதினோரு மணிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் அமைச்சரவைக் கூட்டம் கூடுகிறது. இதில் புதிய தொழில் நிறுவனங்களுக்கான ஒப்புதல், தொழிற்சாலை விரிவாக்கம் உள்ளிட்டவற்றுக்கு ஒப்புதல் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சரவையில் இலாக்கா மாற்றம் இருக்கலாம் என்று தகவல் வெளியான நிலையில் அமைச்சரவைக் கூட்டம் கூடுவது முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் வரும் பதினாறாம் தேதி நடைபெறும் என்று பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். இது தொடர்பான அறிவிப்பில் வரும் பதினாறாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு ராயப்பேட்டையில் உள்ள கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அவைத் தலைவர் தமிழ்மகன் உசேன் தலைமையில் செயற்குழு கூட்டம் நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக தலைமைச் செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், பிற மாநில செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் என அனைவருக்கும் அழைப்பிதழ் அனுப்பி வைக்கப்படும் என்றும் உறுப்பினர்கள் அனைவரும் தவறாமல் வருகை தந்து அதிமுக செயற்குழு கூட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று இ பி எஸ் அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் வரும் ஒன்பதாம் தேதி நடைபெற இருந்த அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிப்பு வெளியான நிலையில் அவசர செயற்குழு கூட்டம் நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதுநிலை நீட் வினாத்தாள் வெளியானதாக வரும் தகவல்கள் தவறானது என மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. இளநிலை நீட் தேர்வு சர்ச்சைக்கு மத்தியில் ஜூன் மாதம் நடைபெற இருந்த முதுநிலை நீட் தேர்வு ஆகஸ்ட் பதினோராம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் முதுநிலை நீட் தேர்வுக்கான வினாத்தாள் முன்கூட்டியே கசிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. நீட் பிஜி லீக்டு மெட்டீரியல்ஸ் என்ற பெயரில் டெலிகிராம் சேனல் ஒன்று செயல்படுவதாகவும் அதில் இது தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. எழுபதாயிரம் ரூபாய் வரை இந்த வினாத்தாளுக்கு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் முதுநிலை நீட் எழுதும் மாணவர்கள் குழப்பமடைந்துள்ளனர். இந்நிலையில் முதுநிலை நீட் வினாத்தாள் டெலிகிராமில் வெளியானதாக வரும் தகவல் தவறானது என மத்திய அரசு விளக்கம் அளித்துள்ளது. தேர்வர்களை ஏமாற்றும் நோக்கத்தில் டெலிகிராம் பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ள தகவல் குறித்து உரிய விசாரணை நடத்தப்படும் என்றும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே முதுநிலை நீட் தேர்வை ஒத்திவைக்க கோரி உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. திமுக ஆட்சியில் கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் ஈர்க்கப்பட்டுள்ளதாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் தொழில் வளர்ச்சி குறைந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருந்த நிலையில் டி ஆர் பி ராஜா வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவில் அந்நிய முதலீடு குறைந்த போதும் தமிழ்நாட்டில் பனிரெண்டு புள்ளி மூன்று சதவீத முதலீடு அதிகரித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். செமி கண்டக்டர் தொழிற்சாலைகள் குறித்து அக்கறை காட்டும் இ பி எஸ் அவரது ஆட்சி காலத்தில் ஒரு வரைவு கொள்கை கூட வெளியிடவில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஜவுளித்துறையை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்து இருபத்தொன்று முதல் இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடுகள் வந்து குவிந்துள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சர், ஐக்கிய அரபு அமீரகம், சிங்கப்பூர், ஜப்பான் மற்றும் ஸ்பெயின் நாடுகளில் முதலமைச்சர் மேற்கொண்ட பயணங்கள் மூலம் பத்தாயிரத்து எண்ணூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் முதலீடு பெறப்பட்டு பதினேழாயிரத்து முன்னூற்று எழுபத்தோரு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
வரவிருக்கும் மூன்று மாநில சட்டப்பேரவை தேர்தலை கவனத்தில் கொண்டே வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்துள்ளதாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் எம்பி நவாஸ் கனி குற்றம் சாட்டியுள்ளார். வக்பு வாரிய சட்ட திருத்தத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததைத் தொடர்ந்து அதற்கான வரைவறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ராமநாதபுரம் எம்பி நவாஸ் கனி, இந்த சட்டம் வக்பு சொத்துக்களை ஆக்கிரமிப்பாளர்களிடம் ஒப்படைக்கும் வகையில் இருப்பதாக கூறினார்.
இதை பாராளுமன்றத்திலே நாங்கள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக வலிமையாக எதிர்ப்பதோடு இந்தியா கூட்டணியை சேர்ந்த எங்களுடைய கூட்டணி கட்சியின் ஆதரவையும் பெற்று பாரதிய ஜனதா கட்சி இல்லாத என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய ஆதரவையும் நாங்கள் கோர இருக்கின்றோம்.
மத்திய அரசு தங்களது கோரிக்கையை ஏற்காவிடில் தனிநபர் சட்ட வாரியம் மற்றும் முஸ்லீம் லீக் சட்ட வாரியத்தின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
தமிழர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்த மத்திய அமைச்சர் ஷோபா கரந்த்லஜே செய்தியாளர் சந்திப்பை நடத்தி மன்னிப்பு கோரினால் ஏற்றுக்கொள்ளப்படும் என தமிழ்நாடு அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூருவில் உள்ள ராமேஸ்வரம் கஃபேவில் நடந்த குண்டுவெடிப்பு சம்பவத்திற்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த நபர்தான் காரணம் என மத்திய இணையமைச்சர் ஷோபா கரந்த்லஜே பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக திமுக சார்பில் அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் இரு பிரிவினரிடையே கலகத்தை தூண்டுதல் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் ஷோபா கரந்த்லஜே மீது தமிழ்நாட்டில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. வழக்கை ரத்து செய்யக்கோரி ஷோபா தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஷோபா மன்னிப்பு கோரினால் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்பது தொடர்பாக தமிழ்நாடு அரசு விளக்கமளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆஜரான அரசு தலைமை வழக்கறிஞர் பி எஸ் ராமன் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி ஷோபா மன்னிப்பு கோரினால் ஏற்க தயாராக இருப்பதாக கூறினார். தனது பேச்சுக்கு மன்னிப்பு கோருகிறேன், தமிழ் மக்கள் மீது மரியாதை வைத்திருக்கிறேன், இனி இப்படி பேச மாட்டேன் என ஷோபா தெரிவிக்க வேண்டும் எனவும் தலைமை வழக்கறிஞர் தெரிவித்தார். ஷோபா தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் செய்தியாளர் சந்திப்புக்கு பதில் மன்னிப்பு கோரி பிரமாண பத்திரம் தாக்கல் செய்வதாக கூறினார். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி செய்தியாளர் சந்திப்பின் போது இவ்வாறு ஒரு கருத்து தெரிவித்த நிலையில் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி மன்னிப்பு கோரினால்தான் சரியாக இருக்கும் என தெரிவித்தார். இதனையடுத்து வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் பதினாறாம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதி அதற்குள் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி மன்னிப்பு கோரி அதனை நீதிமன்றத்தில் தெரிவிக்க உத்தரவிட்டார்.
சந்திரயான் த்ரீ திட்டக்குழு விஞ்ஞானிகள் உட்பட முப்பத்து மூன்று பேருக்கு மத்திய அரசின் ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விண்வெளி ஆய்வு மையமான இஸ்ரோ நிலவின் தென்துருவத்தில் சந்திரயான் த்ரீ விண்கலத்தை வெற்றிகரமாக தரையிறக்கியது. நிலவின் தென்துருவத்தில் கால் பதித்த முதல் நாடு என்ற பெருமையையும் இந்தியா பெற்றது. இந்த நிலையில் சந்திரயான் திட்ட இயக்குநரான தமிழ்நாட்டைச் சேர்ந்த வீரமுத்துவேல் மற்றும் பொறியாளர்கள் ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கார் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்.
இது ரொம்ப it's a very joyous moment and happiest moment. ஏன்னா சந்திராயன் த்ரீ லாஸ்ட் இயர் உங்களுக்கு தெரியும் டுவெண்ட்டி தேர்ட் ஆகஸ்ட் லேண்ட் ஆயிருக்கும்.
அது நம்ம ஃபர்ஸ்ட் கண்ட்ரியா சவுத் போல்ல லேண்ட் ஆயிருக்கும். டீம் அவார்ட் கிடைச்சதுல எங்க எனக்கும் எங்க டீமுக்கும் ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். டெஃபினட்டா இது ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த மாதிரி அவார்ட் கொடுக்கறதுனால அடுத்தது நாங்க இன்னும் நல்லா பண்ணணும்னு தான் எவ்ரி டைம் அந்த ஒரு டிசையர் இருக்கு. ஒரு மிஷன் முடிக்கும் போது அந்த மிஷன் சக்சஸ் ஆகும்போது அடுத்த மிஷன் ரொம்ப நல்லா இதோட அதிகமா நல்லா பண்ணணும் அப்படின்ற ஆர்வம் எப்பயுமே இருக்கு. இப்போ இந்த மாதிரி ஒரு அவார்ட்ஸ் கொடுக்கும்போது டெஃபினட்டா it will motivate every one of us to do much better.
Chandrayaan three விஞ்ஞானிகள் தவிர மேலும் இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம், கணினி அறிவியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணியாற்றிய முப்பத்தி இரண்டு விஞ்ஞானிகளும் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இஸ்ரோ வடிவமைத்துள்ள புவி கண்காணிப்புக்கான அதிநவீன இஓஎஸ் ஜீரோ எயிட் செயற்கைக்கோள் S S L V D three rocket மூலம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி விண்ணில் செலுத்தப்படுகிறது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோ புவி கண்காணிப்பு செயல்பாடுகளுக்காக அதிநவீன இஓஎஸ் ஜீரோ எயிட் எனும் செயற்கைக்கோளை வடிவமைத்துள்ளது. இந்த செயற்கைக்கோள் சிறிய ரக S S L V D three rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ஏவுதளத்திலிருந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி காலை ஒன்பது பதினேழு மணிக்கு விண்ணில் ஏவப்பட உள்ளது. சுமார் நூற்று எழுபத்தைந்து கிலோ எடை கொண்ட இந்த செயற்கைக்கோளின் ஜி என் எஸ் எஸ் ஆர் கருவி கடல் மேற்பரப்பு காற்றின் செயல்பாடு, மண்ணின் ஈரப்பத மதிப்பீடு, நீர்நிலைகளை கண்டறிதல் போன்ற பணிகளுக்கு பயன்படும். இது மனிதர்களை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்ட விண்கலத்திலும் இடம்பெற உள்ளது. சிறிய செயற்கைக்கோள் ஏவுகணை வரிசையில் கடைசி ஏவுகணை இது என இஸ்ரோ தெரிவித்துள்ளது.
நேபாளத்தில் ஹெலிகாப்டர் விழுந்து விபத்துக்குள்ளானதில் நான்கு சீன நாட்டவர்கள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்தனர். தலைநகர் காட்மாண்டுவிலிருந்து ஷியாப்ருபென்சிக்கு ஹெலிகாப்டர் ஒன்று புதன்கிழமை பிற்பகல் புறப்பட்டது. புறப்பட்ட மூன்றாவது நிமிடத்திலேயே அதன் தொடர்பு துண்டிக்கப்பட்ட நிலையில் சிவபுரி என்ற இடத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இதையடுத்து நிகழ்விடத்துக்கு சென்ற மீட்புப் படையினர் அங்கு சிதறிக் கிடந்த உடல்களை மீட்டனர். இந்த விபத்தில் ஹெலிகாப்டர் பைலட் அருண்மாலா மற்றும் சீன நாட்டைச் சேர்ந்த நான்கு பேரும் உயிரிழந்தனர். இதேபோல் ஜூலை இருபத்தி நான்காம் தேதி நேபாளத்தில் பயிற்சி விமானம் விபத்துக்குள்ளானதில் பதினெட்டு பேர் பலியாகினர்.
இலங்கை அணி இருபத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவுக்கு எதிரான தொடரை கைப்பற்றியிருக்கிறது.
இந்தியாவிற்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரை இலங்கை அணி கைப்பற்றியுள்ளது. இலங்கை சென்றுள்ள ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய அணி மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாடியது. முதல் போட்டி டையில் முடிவடைந்த நிலையில் இரண்டாவது போட்டியில் இலங்கை வென்றது. இந்த நிலையில் கொழும்புவில் நடைபெற்ற மூன்றாவது போட்டியில் டாஸ் வென்ற இலங்கை முதலில் பேட்டிங் செய்தது. அந்த அணி ஐம்பது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று நாற்பத்தி எட்டு ரன்கள் சேர்த்தது. தொடக்க வீரர் பெர்னாண்டோ தொன்னூற்று ஆறு ரன்கள் குவித்தார். இதையடுத்து விளையாடிய இந்தியா இருபத்தாறு புள்ளி ஒரு ஓவரில் நூற்று முப்பத்தி எட்டு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆகி நூற்று பத்து ரன்களில் தோல்வியடைந்தது. கேப்டன் ரோஹித் சர்மா அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரன்கள் சேர்த்தார். இலங்கையின் வெல்லகலே ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதன் மூலம் இலங்கை அணி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவிற்கு எதிரான தொடரை கைப்பற்றியுள்ளது.
சொத்துக்குவிப்பு வழக்குகளில் அமைச்சர்கள் K K S S R Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு விடுவிக்கப்பட்டதை ரத்து செய்த சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டுகளில் வருமானத்திற்கு அதிகமாக எழுபத்தாறு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக அமைச்சர் தங்கம் தென்னரசு மற்றும் அவரது மனைவி மீது இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. லஞ்ச ஒழிப்புத்துறையின் மேல் விசாரணை அறிக்கை அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு தங்கம் தென்னரசு மற்றும் அவரது மனைவியை ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் விடுவித்தது. இதேபோன்று வருமானத்திற்கு அதிகமாக நாற்பத்தி நான்கு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் சொத்து சேர்த்ததாக அமைச்சர் K K S S R Ramachandran மீதும் இரண்டாயிரத்து பன்னிரண்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிந்தது. இதனை விசாரித்த ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணை அறிக்கை அடிப்படையில் கடந்த ஆண்டு அவரையும் விடுவித்தது. இவ்விரு உத்தரவுகளுக்கும் எதிராக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் தானாக முன்வந்து வழக்கை விசாரணைக்கு எடுத்தார். இந்நிலையில் சொத்து குவிப்பு வழக்குகளில் அமைச்சர் K K S S R Ramachandran மற்றும் தங்கம் தென்னரசு விடுவிக்கப்பட்டதை நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் ரத்து செய்தார். வழக்கு தொடர்பான குற்றச்சாட்டை பதிவு செய்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சிறப்பு நீதிமன்றம் விசாரணையை தொடங்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். மேலும் அமைச்சர் K K S S R Ramachandran September ஒன்பதாம் தேதியும் தங்கம் தென்னரசு செப்டம்பர் பதினோராம் தேதியும் ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜராக ஆணையிட்ட உயர்நீதிமன்றம் நாள்தோறும் விசாரணை நடத்த வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள அஸ்வத்தாமனுக்கு வரும் இருபத்தோராம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவராக ஆம்ஸ்ட்ராங் கொல்லப்பட்ட வழக்கில் காங்கிரஸ் பிரமுகரும் வழக்கறிஞருமான அஸ்வத்தாமனை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏற்கனவே கைதான வழக்கறிஞர் அருள் கொடுத்த தகவலின் அடிப்படையில் அஸ்வத்தாமனை தனிப்படை காவல்துறையினர் கைது செய்தனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சோழவரம் அருகே மோரை எனும் பகுதியில் நிலம் தொடர்பான தகராறில் ஆம்ஸ்ட்ராங்கை நோக்கி அஸ்வத்தாமன் துப்பாக்கியை காண்பித்ததாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக இருவருக்கும் முன்விரோதம் இருந்து வந்ததாகவும் இதன் காரணமாக அஸ்வத்தாமனின் தந்தையான ரவுடி நாகேந்திரன் செல்போனில் ஆம்ஸ்ட்ராங்கை அழைத்து மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசியதாகவும் தெரிகிறது. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய சிறையில் சதித்திட்டம் தீட்டப்பட்டிருக்கலாம் எனவும் அவரது மகன் அஸ்வத்தாமனுக்கும் இதில் தொடர்பு இருக்கலாம் எனவும் காவல்துறையினர் சந்தேகம் கொண்டனர். இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை இது தொடர்பாக அஸ்வத்தாமனிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் வழக்கறிஞர் அஸ்வத்தாமனுக்கு தொடர்பு இருப்பது உறுதியானதால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைது செய்யப்படும் இருபத்தி இரண்டாவது நபர் அஸ்வத்தாமன் ஆவார். இதனிடையே கட்சியின் அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அஸ்வத்தாமன் நீக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் மாநில தலைவர் லெனின் பிரசாத் தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை வழக்கை ரத்து செய்யக்கோரி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தற்போது மீன்வளத்துறை அமைச்சராக உள்ள அனிதா ராதாகிருஷ்ணன் இரண்டாயிரத்து இரண்டு முதல் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு வரை அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதித்துறை அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக நான்கு கோடியே தொன்னூறு லட்சம் ரூபாய் சொத்து குவித்ததாக இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திமுக ஆட்சியில் தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இதை அடிப்படையாக கொண்டு அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராகுமாறு அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஏழு பேருக்கு சம்மன் அனுப்பியதுடன் அவர்களின் சொத்துக்களையும் முடக்கியது. இதையடுத்து சொத்துக்களை முடக்கியதற்கு எதிராகவும் அமலாக்கத்துறையின் வழக்கை ரத்து செய்ய கோரியும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மனு தாக்கல் செய்தார். நீதிபதிகள் S M Subramaniam, P Sivagnanam அமர்வில் இந்த மனு விசாரணைக்கு வந்தபோது வழக்கு விசாரணை முக்கிய கட்டத்தை எட்டியுள்ளதால் வழக்கை ரத்து செய்யக்கூடாது என அமலாக்கத்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கை ரத்து செய்ய மறுத்து அனிதா ராதாகிருஷ்ணனின் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். அபராத தொகையை உயர்த்தியுள்ளதால் சென்னையில் போக்குவரத்து விதிமீறல்கள் குறைந்துள்ளதாக சென்னை போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் சுதாகர் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகர காவல்துறை சார்பில் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி விபத்து இல்லாத நாள் அனுசரிக்கப்படுகிறது. ஜீரோ ஆக்சிடென்ட் டே என்ற அந்த நாளுக்குரிய இலச்சினையை சென்னை மாநகர போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் சுதாகர் வெளியிட்டார்.
சென்னை போக்குவரத்து துறை மட்டும் August twenty six no accident டேயா இருக்கணும், ஜீரோ ஆக்சிடென்ட் டேயா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா அது முடியாது. சென்னையில் இருக்கிற நீங்க ஒவ்வொருவரும் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி என்னால் ஆக்சிடென்ட் நடக்காது, நான் ஹெல்மெட் போடுவேன், நான் ராங் சைடு டிரைவ் பண்ண மாட்டேன், நான் வந்து சீட் பெல்ட் போட்டு தான் ஓட்டுவேன், நான் இன்னைக்கு ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ண மாட்டேன், நான் செல்போன் பேசிட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்கள்.
சென்னையில் சாலைகளில் நிறுத்தும் வாகனங்களால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதை தவிர்க்க புதிய திட்டம் கொண்டுவரப்படும் என்றும் சுதாகர் தெரிவித்தார்.
ஹைதராபாத் நகரில் பத்துக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு காயம் ஏற்படுத்திய விபத்தின் சிசிடிவி காட்சிகள் தான் இவை. ஹைதராபாத் அருகே செயல்படும் மயிலர்தேவ் பள்ளிக்கு சொந்தமான பேருந்தில் கடந்த ஆறாம் தேதி மாலை பள்ளி நேரம் முடிந்ததும் மாணவ மாணவிகள் தங்கள் வீட்டிற்கு புறப்பட்டனர். ஓட்டுநர் அடில் என்பவர் செங்குத்தான சாலையில் ஹேண்ட் பிரேக் பயன்படுத்தி பள்ளி பேருந்தை நிறுத்திவிட்டு அருகே சென்றிருந்தார். அப்போது ஹேண்ட் பிரேக் செயலிழந்ததால் சரிவான சாலையில் பேருந்து பின்னோக்கி செல்ல ஆரம்பித்தது. பள்ளி பேருந்துக்குள் இருபதுக்கும் அதிகமான மாணவ மாணவிகள் இருந்த நிலையில் சாலையோரங்களில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனங்கள் மீது அந்த பள்ளி பேருந்து மோதியது. ஒரு கட்டத்தில் சாலையிலேயே பள்ளி பேருந்து கவிழ்ந்த நிலையில் அருகே இருந்த மக்கள் விபத்தில் சிக்கிய மாணவ மாணவிகளை மீட்டனர். காயங்களுடன் மீட்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. பின்னர் அவர்கள் வீடுகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அஜாக்கிரதையாக செயல்பட்ட பள்ளி பேருந்து ஓட்டுநர் அடில் மீது காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது.